Hi friends, welcome back by Madhupushpa channel. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா பிரண்டை துவையல் செய்ய போறோம். இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நாங்க ஏற்கனவே வந்து நிறைய சமைக்கிற வீடியோ போட்டிருந்தோமா, அதனால இப்போ வந்து பிரண்டை துவையல் செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதான் செய்ய போறோம். வாங்க போய் செய்யலாம். பிரண்டையை க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கையில நல்லெண்ணெய் தடவிப்போம், இல்லைன்னா கையை அரிக்கும்.
என்னம்மா செய்யற?
பிரண்டையை கிள்றத
பிரண்டை எப்படி இப்படி கிள்ளியா பாப்பாங்க? கத்திரிக்கோலை வச்சு சின்ன சின்ன பீஸா இப்படி கட் பண்ணி
இது மட்டும் தானே.
கிள்றதுக்கு வேலை இல்லையா? கையால எடுத்தா கிள்ளக்கூடாது. இப்படி இதை பாரு, இப்படி எடுத்தாலே இப்படி வருது பாரு. இது மாதிரி எடுத்தீங்கன்னா அழகா வரும். எங்க செஞ்சு இப்ப செய்ய பார்ப்போம். இந்த வரு, இந்த பாரு, இந்த பட்டையா வருது பாரு.
மேல உள்ள தோலெல்லாம் உரிச்சு எடுத்துக்கணும். இது இதை கட் பண்ணியாச்சு, இதை கழுவிப்போம்.
ம்
எண்ணெய் ஊற்றிப்போம், நல்லெண்ணெய்
கொஞ்சமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன்
கொஞ்சோண்டா ஊற்றி இதை நல்லா சுருள வதக்கிக்கலாம். அப்பதான் அது மேல உள்ள பச்சை தன்மை எல்லாம் போகும். இல்லைன்னா கையில அரிக்கிற மாதிரி அரிக்கும். அது எடுத்துக்கிட்டு இதுல பட்டை மிளகா, புளி, பூண்டெல்லாம் போட்டு வதக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அள்ளிப்போம் இதை. பாருங்க, இப்படி வதங்கினாச்சு. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுங்க. ஒரு துண்டு புளி, நெல்லிக்காய் சைஸ் பூண்டு புளிங்க வச்சு கொஞ்சம் உப்பு வச்சு அம்மியில அரைச்சிருவோம்.
அரைச்சிட்டியாம்மா?
அரைச்சிட்டேன் அத்தை,
சரி, நல்லா தான் அரைச்சிருக்க. அம்மிலேயே அரைச்சிட்டு இல்ல?
அம்மியிலே அரைச்சிட்டேன்.
சரி, இதை வந்து இட்லிக்கு போட்டு திங்கலாம், இல்ல மத்தியானம் சாதத்துல போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திங்கலாம்.
ஆ
அவ்வளோ நல்லது. ஆனா பாக்கறதுக்கு எல்லாருக்கும் ஒரு இது என்ன இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதை சாப்பிட்டு பார்த்தாதான் தெரியும் இதோட மகிமை என்னன்னு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி வீடியோ வேணா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.